இன்னுமால இந்த உலகம் உங்களை நம்பிக்கிட்டு இருக்கு? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் annamalai அவர்களை தூக்கி புட்டாங்க, annamalai அவர்களோட இம்பார்ட்டன்ஸை குறைச்சு புட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப மாநில தலைவராக இருக்கிற nainar nagendran அவர்கள் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், annamalai அவர்கள் தான் பாஜகவோட தலைவராக வந்திருந்தாரு. அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு இப்ப nainar nagendran அவர்களை பாஜகவோட தலைவராக்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, போச்சு போச்சு annamalai அவர்களை அவ்வளோதான் நீக்கிட்டாங்க, இனிமேல் அவர்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவர்கிட்ட எந்த பவரும் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. கருத்துக்களை பதிவு பண்றதோடு இல்லாம இதை பத்தி பாஜகவோட மாநில தலைவராக இருக்கிற nainar nagendran அவர்கள்கிட்டயே கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து கழட்டி விட்டீங்களா, இதனாலதான் அவர் விரக்தியில வந்து இமயமலைக்கு போயிட்டாரா, அவ்வளோதானா, இனி annamalai அவர்கள்னால ஒண்ணுமே பண்ண முடியாதா, அவரை கழட்டி விட்டீங்களா அப்படின்னு இது மாதிரி ஒரு கொஸ்டினை nainar nagendran அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவரு என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? மொதல் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, பாஜகவோட மிகப்பெரிய சொத்துனா அது annamalai அவர்கள் தான். அப்பேற்பட்ட annamalai ய கட்சியில இருந்து யாருனாலையும் வந்து வெளியேற்ற முடியாது. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நபரா வந்து இருக்காரு. நாங்க வந்து கூட்டணி வைக்கிறோம் அப்படின்றதுக்காண்டி அவரோட இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிரும், அவர்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. அரசியல்ல அடிக்கடி மாற்றங்கள் வந்து வரும். இன்னைக்கு ஒரு கட்சி இன்னொரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அடுத்த தேர்தலில் அந்த கூட்டணி வந்து மாறும், அதுக்கடுத்த தேர்தல்லையும் அந்த கூட்டணி வந்து மாறும். இது மாதிரி கூட்டணி அப்படின்றது மாறிக்கிட்டே வந்து இருக்கும். அரசியல்ல இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்க தான் வந்து செய்யும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு மாற்றம் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு மாற்றத்துக்காண்டி annamalai அவர்களை கழட்டி விட்டுட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம்லாம் அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்பயும் கட்சியில ஒரு முக்கியமான நபராக தான் இருக்காரு, அவர் என்னைக்குமே எங்களோட சொத்து தான் அப்படின்னு nainar nagendran அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இவர் சொன்ன கருத்து annamalai அவர்களோட இம்பார்ட்டன்ஸ் குறைச்சிட்டாங்க அப்படின்னு கருத்துக்களை பதிவு பண்றவங்க மூஞ்சில்லாம் கரிய பூசுற மாதிரி தாங்க வந்துருந்துச்சு. இப்ப இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்த ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லங்க. ஏன்னா அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினதுக்கு annamalai அவர்கள் கவலைப்பட்டா பரவாயில்ல. அவரே என்ன சொல்றாரு, ஐயா சாமி இனிமேல் தான் நான் நிம்மதியா இருக்க முடியும், இவ்வளோ நாள் பொறுப்புல இருக்கும்போது நம்ம எந்த விஷயத்தையும் பார்த்து பேசணும் பார்த்து பண்ணணும்னு சொல்லி நான் ஒரு கண்ட்ரோல்லே இருந்தேன். இனிமேல் எனக்கு அந்த மாதிரி கண்ட்ரோல இருக்கணுன்ற அவசியமே இல்லை. யாராவது எடக்கு முடக்கா கேள்வி கேட்டாங்கன்னா நான் வந்து அன்னை நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்டுக்கோங்க, அவர் பதில் சொல்லுவார் அப்படின்னு கரெக்டாக அவரை திருப்பி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். இனிமேல் தான் தமிழக அரசியல்ல அடிச்சு ஆட போறேன், இனிமேல் நான் அடிக்கிற பால் எல்லாமே சிக்ஸாக தான் வந்து இருக்கும், டிஃபென்ஸ் மோட்லாம் ஆட மாட்டேன் அப்படின்னு annamalai அவர்களே அவ்வளோ தூரம் மாசா வந்து பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த ஒரு சில பேர் புரிஞ்சுக்காம போச்சு போச்சு இனி annamalai அவர்கள் தலைவர் இல்லையா, இனிமேல் அவர்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, annamalai அவர்களை டம்மி ஆக்கிட்டாங்க அப்படின்னு இப்போ ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு தாங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த விஷயத்த எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nainar nagendran அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.